அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காண இருப்பது இராமாயணத்தில் ஒரு பாத்திரம். சோக காட்சியை கண்டும் அதற்கு மாற்றாக ஏதும் செய்ய முடியாத இக்கட்டான சூழ்நிலையை பரிதாபத்திற்கு உரிய பாத்திரம் சுமந்திரர். அதாவது காட்சி பூதம், காட்சி மட்டும்தான் அவருக்கு, அவரால் எதுவும் செய்ய முடியலை. அவர் யார் சுமந்திரர் அப்படின்னா, தசரத சக்கரவர்த்திக்கு அவையில் முதலமைச்சர், மன்னருக்கு தேரோட்டியாகவும் இருந்திருக்கார். அங்கே அவையில் எல்லாருக்கும் யோசனைகள் சொல்லுவார், அறிவுரைகள்லாம் சொல்லுவார். அப்படி நல்ல மனுஷன் சுமந்திரன். தசரத சக்கரவர்த்தி கண்ணாடி முன்ன நின்னார். இந்த முடி ஒன்று வெள்ளையாக இருந்துச்சு. உடனே இந்த ராமருக்கு பட்டம் சூட்டணும்னு நினச்சாரு. நினச்ச உடனேயே இதை சபையில் ஏற்றுக்கிடுவாங்களா, என்ன என்னென்ன பேசுவாங்க அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்போ அந்த இதை இவர் சுமந்திரர் கண்டுபிடிச்சிடுறார். மன்னர் மனசில் என்ன ஓடுதுங்கிறத இவர் கண்டுபிடிச்சி சபைக்கு போய் அங்கே எல்லார்ட்டையும் அந்த இதை சொல்லி அங்கே ஏக மனசாக எல்லாரும் அது ராமருக்கு மனித நேயம் மிக்கவன், அவனுக்கு பட்டம் சூட்டலாம் அப்படின்னு எல்லாரும் சொன்னதை அதை வாங்கி அரசர்கிட்ட போய் சொல்கிறாரு. சரின்னு பட்டம் சூட்டலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியாச்சு. எல்லாம் நடக்குது, கோலாகலமாக நடக்குது. வசிஷ்டர் சொல்கிறாரு, ராமரை போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சுமந்திரர்கிட்ட சொல்கிறாரு. சுமந்திரர் போய் ராமரை கூப்பிடுறாரு. பட்டமளிக்க பட்டம் சூட கூப்பிடுறாங்க. அப்படிங்கையில் ராமருடைய முகத்தில் ஒரு வித எக்ஸ்ப்ரெஷனும் இல்லை, அதாவது மகிழ்ச்சியும் இல்லை. ஆனால் அந்த செந்தாமரை போல் அப்படியே ஒரு சலனமும் இல்லாமல் இருக்குது. அது இவருக்கு ஆச்சரியமாக இருக்குது.
சரின்னு அடுத்து ஒரே நாள் இரவில் கதை கந்தர்கோலமாகி மறுநாள் என்னாச்சு, ராமரை வசிஷ்டர் இந்த இதெல்லாம் தெரியாது, வசிஷ்டர் சொல்கிறாரு ராமரை கூட்டிகிட்டு வா அப்படின்னு. சுமந்திரர் போனார். போனால் மன்னன் வந்து கைகேயின் மாளிகையில் இருக்கார். சரின்னு அங்கே போகிறாரு. மன்னர் கீழே விழுந்து கிடக்காரு. கைகேயி தலைவிரி கோலமாக இருக்கா. இவர் என்னன்னு யூகிக்கும் முன்னாடி அவ ஆர்டர் போடுறான், ராமரை உடனே வர சொல்லு, பதினாலு வருஷம் காட்டுக்கு போகணும், தவ வாழ்க்கை வாழணும்னு சொல்லி. அவருக்கு எப்படி இருக்குது? கொதிக்குது. ஆனால் ஒரு இதுவும் செய்ய முடியாது. அதையும் கொண்டு போய் அந்த தகவலை ராமர்கிட்ட சொல்கிறார். அப்பையும் ராமர் என்ன, ஒரு வித மாற்றமும் முகத்தில் இல்லை. அப்படி ஒரு கேரக்டர் ராமர். இவருக்கு தான் கண்ணில் கண்ணீர் வருது. சரின்ட்டு உடனே எல்லாம் தயாராகிட்டாங்க. எங்கே கானகம் போகிறதுக்கு. ராமர் லட்சுமணர் சீதை மூணு பேரும் ரெடி ஆகிட்டாங்க. அந்த டியூட்டியும் இவர்கிட்ட தான் விழுது. காடு காடு வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளவு ஒரு கஷ்டமான காரியம். அதையும் தாங்கிக்கிட்டு சுமந்திரர் மூணு பேரையும் காட்டுக்கு கூப்பிட்டு போகிறார். அது நல்லா இருட்டிருச்சு. அவங்க போவையில் மக்களும் ஊர் மக்களும் அப்படியே அவங்க கூடயே போயிட்டாங்க. இருள் கவிருச்சு. அப்புறம் அங்கேயே தங்கிடுவோம் அப்படின்னு ஒரு இடத்துல தங்கி மக்கள் எல்லாம் அலுப்பாக தூங்கிட்டாங்க. எப்படியும் ராமர் நாட்டுக்குள்ளே வந்துடுவார் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் நிம்மதியாக தூங்கிட்டாங்க. ஆனால் ராமர் தூங்கலை. நடுச்சாமோ எழும்பி சுமந்திரரை எழுப்பி, நீ என்ன செய்கிற, இந்த மக்கள் முழிக்கும் முன்னாடி நீ தேர் ஓட்டுறதுல ரொம்ப கெட்டிக்காரன், சத்தமே இல்லாமல் தேர் ஓட்டுவ அப்படின்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி இந்த மக்களெல்லாம் முழிக்கிறதுக்கு முன்னாடி சத்தமே இல்லாமல் தேரை நாட்டுக்குள்ளே கூட்டி கொண்டு போயிரு. நான் இந்த பக்கமாக போகிறேன். ஏன்னா நான் தந்தை சொன்னது தாய் சொன்னதை கேட்கணும் அப்படின்னு சொல்கிறார்.
ராமருக்கு என்ன ஒரு மாற்றமும் இல்லை. அவர் பாட்டுக்கு சொல்கிறாரு. இவருக்கு கண்ணீர் பெருகுது. நானா அங்கே போய் யார் யார் என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு ராமரை பார்க்க, அப்பையும் மன்ன மன்னர் கட்டளையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு ராமர்கிட்ட பார்த்துக்கிட்டு இருக்காரு. ராமர் சொல்கிறாரு, நீங்கள் நாட்டுக்குள்ளே போய் மன்னருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிங்க, சிறிய தாயார் பெரிய தாயார் எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை சொல்லுங்கள், வசிஷ்டருக்கு குருநாதருக்கு என்னுடைய வணக்கத்தை சொல்லுங்கள், அடுத்து பரதனை நல்லபடியாக ஆட்சி செய்ய சொல்லுங்கள், யாரையும் திட்ட வேண்டாம் வைக்க வேண்டாம், அவனுக்கு நான் புத்தி சொன்னதாக சொல்லுங்கள். எப்படி ராமர் அடிக்கிட்டே போகிறாரு, அதையும் இவர் கேட்டுக்கிட்டு இருக்கார். கண்ணு நிறையா கண்ணீர் வடியுது. அடுத்து சீதாதேவியை பார்க்குறாரு. நீங்கள் என்னம்மா சொல்ல போகிறீங்கிறது சொல்லாமல் அவ சீதையை பார்க்குறாரு. சீதாதேவியும் ஒரு வித மாற்றமும் இல்லாமல் சொல்கிறா, அங்கே மன்னருக்கு என்னுடைய வணக்கத்தை சொல்லுங்கள், அத்தைமார்களுக்கு என்னுடைய வணக்கத்தை சொல்லுங்கள், நான் அன்பாக வளர்த்த நாவனா குருவி, இது பறவை, அது கிளி வளர்த்ததை பத்திரமா பார்த்துக்கிட சொல்லுங்க அப்படின்னு சின்ன பிள்ளை மாதிரி அது பேசுது. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அவர் அடுத்த பார்வை லக்ஷ்மணனை பார்க்குறாரு. லக்ஷ்மணனு கொதிக்கிறான். என்ன அந்த மன்னருக்கு அவர் திங்கிறத தவிர வேறு ஒன்றும் தெரியாது அவருக்கு. அவர்கிட்ட போய் நாம் என்ன சொல்கிறது, அவர் உடலில் உயிர் ஒட்டிக்கிட்டு இருக்கிறதே கேவலம் அப்படின்னு சொல்கிறான் லட்சுமணன். உடனடியாக ராமர் லட்சுமணன்கிட்ட போய், பதறாத, இப்படியெல்லாம் பேசக்கூடாது, த தாய் சொன்னதெல்லாம் எல்லாம் நல்லதுக்கு தான், நம்ம கேட்டு தான் ஆகணும், அமைதியாயிருன்னு சொல்லி அவனை பண்ணி சுமந்திரர் அங்கே இருந்து நாட்டுக்குள்ளே வாராரு. இதுதான் இன்றைய இது சுமந்திரர் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டது.
ஆக அந்த முதலமைச்சர் பதவி அப்படின்னாலுமே அதோட ஒன்றி அந்த மக்களோட மக்களாக ஒன்றி வாய்மையே கண்ணும் கருத்துமாக வேலை செய்கிறவங்களுக்கு இப்படி ஒரு சோக நிகழ்வுகளெல்லாம் தாங்கிக்கிட்டு ஒர்க் பண்ண வேண்டியது இருந்திருக்கு. அது ரசிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் சொல்லிட்டேன். நன்றி நேயர்களே.